Sekar Babu அவர்களே, எனக்கு என்னுடைய பதவி ரெண்டரை ஆண்டு காலம் உறுதி. ஆனால் உங்களுக்கு ரெண்டரை மாதம் காலம்தான். வீட்டுக்கு போகின்ற நாள். Count down, count down start to the D M K ruling.
Meriba paneer soda. I trust Meriba.
இந்த இரண்டரை ஆண்டுகளா அல்லது இன்னும் இரண்டு மாதங்களா என்பதை முடிவு செய்ய வேண்டியது டெல்லியிலே இருக்கின்ற ஓனர்கள் தான், அவரல்ல. அந்த பதவியை பொறுத்தளவில் இசை நாற்காலியை போன்றது.
அறநிலைத்துறை அமைச்சர் எங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நண்பர். சட்டமன்றத்தில் நல்லபடியாக பேசுவோம், நாங்கள் கேட்குற கோரிக்கையெல்லாம் பண்ணி தருவார். இன்னைக்கு தான் வாய் திறந்து பேசியிருக்கார். என்ன பேசியிருக்காருன்னா, நயினார் நாகேந்திரனுக்கு பதவி நாட்கள் எண்ணப்படுகிறது, நாங்கள் எங்களுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கார். எனக்கு என்னுடைய பதவி காலம் எண்ணப்படுகிறது. எந்த கட்சியிலையும் இல்லாத அளவிற்கு பாரதிய ஜனதா கட்சியில் மட்டும் ஒருத்தருக்கு மூன்று ஆண்டுகள் தான் பதவி. நயினார் நாகேந்திரனாக இருந்தாலும் சரி, கருப்பு முருகானந்தமாக இருந்தாலும் சரி, மூன்று ஆண்டுகள் தான் பதவி. எனக்கு ஏற்கனவே ஆறு மாதம் முடிஞ்சிருச்சு, இன்னும் ரெண்டரை வருஷம் இருக்கு. ஆனால் சேகர் பாபுக்கு இன்னும் ரெண்டரை மாதம் தான் இருக்கு. சேகர் பாபுக்கு இன்னும் ரெண்டரை மாதம் தான் இருக்கு. என்னுடைய நண்பர் தான், ராத்திரி கூட ஃபோனில் கூப்பிட்டு பேசுவோம், ஏன் இப்படி பேசுன்னு கேட்பார். அவர் இருக்கிற கட்சி வேறு, நான் இருக்கிற கட்சி வேறு, கொள்கை வேறு. நான் அறந்தாங்கியில் சொல்லுகிறேன், sekar babu அவர்களே, எனக்கு என்னுடைய பதவி ரெண்டரை ஆண்டு காலம் உறுதி. ஆனால் உங்களுக்கு ரெண்டரை மாதம் காலம்தான். வீட்டுக்கு போகின்ற நாள். Count down, count down start to the D M K ruling. Count down start mister M K Stalin முதலமைச்சர் அவர்கள். கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் திமுக மந்திரி சபைக்கு. ஏற்கனவே அண்ணன் எடப்பாடி அவர்கள் எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க, bye bye Stalin, bye bye ஸ்டாலின்னு. நான் சொல்லலை, அண்ணன் இபிஎஸ் அவர்கள் சொன்னார். அவர்கள் சொன்னாலும் நான் சொன்னாலும் ஒன்று தான்.
சார், நயினார் உங்களுக்கு வந்து பதில் சொல்லியிருந்தாரு. எனக்கு இன்னும் ரெண்டரை வருஷம் இருக்கு, ஆனா அவருக்கு ரெண்டரை மாசம் தான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
இந்த இரண்டரை ஆண்டுகளா அல்லது இன்னும் இரண்டு மாதங்களா என்பதை முடிவு செய்ய வேண்டியது டெல்லியிலே இருக்கின்ற ஓனர்கள் தான், அவரல்ல. அந்த பதவியை பொறுத்தளவில் இசை நாற்காலியை போன்றது. எப்படி நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு அண்ணாமலைக்கு அரோகரா போட்டார்களோ, அதேபோல் சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு ஏற்பட போகின்ற படுதோல்வியால் நம்முடைய நயினார் என்ற நைனாவையும் பேக் செய்ய டெல்லி தயாராகும். நைனாவை பொறுத்தளவில் அவரே விரும்பி பேசியிருக்கின்றார். நான் கால் செய்தால் கூட யாராவது நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன் என்றால் நைனாவா பேசுகிறீங்கன்னு கேட்குறாங்க. அந்த கட்சிக்காரங்களே இன்னும் அவரை பற்றி புரிதல் இல்லாதப்போ அவர் எப்படி தமிழ்நாட்டை திராவிட மாடல் ஆட்சியிடமிருந்து மீட்டெடுக்கப் போகிறார் என்பதுதான் தெரியவில்லை. ஆகவே நிச்சயமாக அவர் நாற்காலி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு உறுதியாக காலியாகும் என்பதில் ஐயப்பாடு இல்லை. திராவிட முன்னேற்றக் கழகம் பெறுகின்ற வெற்றியால். நீ செய்தி வந்துச்சு உங்களுக்கு.
Meriba paneer soda. I trust Meriba.